கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களுக்கு மிகவும் பிரியமான எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காலையில் உங்கள் கூட சேர்ந்து கர்த்தரை பாட விரும்புகிறேன். எனக்கு இசை வாசிக்க தெரியாது, நான் அதை கற்றுக்கவும் இல்லை, இசை ஞானமும் எனக்கு கிடையாது. ஆனாலும் உங்கள் கூட சேர்ந்து பாட விரும்புகிறேன். ஏன்னா காலையிலே நாம் கர்த்தரை துதிக்கும்போது அதில் கிடைக்கிற ஆசீர்வாதம் அளவிட முடியாத ஆசீர்வாதம். சரியா? கர்த்தரை பாடுவோமா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வாசிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் கர்த்தரை பாடுவீங்களா? Glory be to God. Hallelujah. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி பாடுவோமா? கர்த்தரை ருசித்து பார்ப்பவர்க்கெல்லாம் கசப்பும் இனிப்பாகுமே. கர்த்தரின் மேலே பிரியமாயிருந்தால் கவலைகள் பறந்தோடுமே. கர்த்தரை ருசித்து பார்ப்பவர்க்கெல்லாம் கசப்பும் இனிப்பாகுமே. கர்த்தரின் மேலே பிரியமாயிருந்தால் கவலைகள் பறந்தோடுமே. காலமே எழுந்து ஞானமாய் ஜெபித்தால் கேட்பது ஜெயம் ஆகுமே. வாழ்நாள் முழுவதும் வேதத்தை தியானித்தால் வல்லமை நம்மை சூழுமே. ஓ, வல்லமை நம்மை சூழுமே. அதிகாலையில் தினம் தேடினால் உம்மை கண்டடைவார்கள் தேவா. ஆராதனையில் துதி பாடினால் சுகமடைந்திடுவார்கள் தேவா. அதிகாலையில் தினம் தேடினால் உம்மை கண்டடைவார்கள் தேவா. ஆராதனையில் துதி பாடினால் சுகமடைந்திடுவார்கள் தேவா. தேவா தேவா தேவா, இயேசு தேவா, தேவா இயேசு தேவா. இரவொன்று வந்து பகலென விடிவது இறைவாவும் அற்புதமே. உறங்கிடும் மனிதர்கள் மறுநாள் விழிப்பது தேவாவும் சித்தமே. இரவொன்று வந்து பகலென விடிவது இறைவாவும் அற்புதமே. உறங்கிடும் மனிதர்கள் மறுநாள் விழிப்பது தேவாவும் சித்தமே. இருளினை அகற்றும் வெளிச்சமும் நீயே, இணையில்லா பேரொளியே. இரக்கத்தை வேண்டி ஜெபித்திடுவோர்க்கு குறையில்லா உங்க கிருபையே. ஓ, குறைவில்லாவும் கிருபையே. அதிகாலையில் தினம் தேடினால் உம்மை கண்டடைவார்கள் தேவா. ஆராதனையில் துதிப்பாடினால் சுகமடைந்திடுவார்கள் தேவா. துதிக்கு பாத்திரரே தூய ஆவியே, துதிக்கு பாத்திரரே தூய ஆவியே, ஆராதனைக்குரியவர் இயேசு ஒருவரே, ஆராதனைக்குரியவர் இயேசு ஒருவரே. அதிகாலையில் தினம் தேடினால் உம்மை கண்டடைவார்கள் தேவா. ஆராதனையில் கைத்தட்டி துதி பாடினால் சுகமடைந்திடுவார்கள் தேவா. தேவா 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 இயேசு தேவா, தேவா இயேசு தேவா. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்போதுமே பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆண்டவர் அப்படியே துதிச்சு மகிமைப்படுத்திட்டு ஜெபிக்கும் பொழுது, அல்லது துதியோடு கலந்து ஜெபிக்கும் பொழுது, அல்லது வேதத்தை வாசித்து கொண்டே கர்த்தரை உள்ளத்தில் துதிக்கும் பொழுது அங்கே தேவன் மகிமைப்படுகிறார். சரியா? உங்கள் இருதயம் கலங்காது இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இனிமே உங்கள் கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆண்டவரை பாடி அவரை துதித்து அதன் பின்பு உங்களோட கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நான் உங்க கூட தொடர்ந்து நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தைகள், அவருடைய உபதேசங்களை தியானம் பண்ணிட்டு வரேன். சரியா? இன்றைக்கும் என்ன கருத்தாக கேளுங்க, நல்லா கவனிங்க. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். தூங்கி கொண்டிருந்த சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொன்னதான வார்த்தை, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். சீஷர்கள் தன்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பாங்கன்னு கர்த்தர் எதிர்பார்த்தாங்க. கெத்செமனே தோட்டத்தில் அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் வெளியே வந்தது. அவர் ஊக்கமாக ஜெபம் பண்ணினார். அவருடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான வியாகுலம் கொண்டிருந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆண்டவர் அந்த பெரும் பாடின் வழியாய் போக வேண்டும். ஒவ்வொரு மனுஷனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவனுக்கு வர வேண்டிய தண்டனையை தான் சுமக்க வேண்டும். தன்னுடைய ஆத்துமாவை அவர் மரணத்திலே ஊற்ற வேண்டும். அந்த நேரத்தில் தேவ சமூகத்தை நோக்கி சத்தமிட்டு அழுகிறார். அவர் ஜெபிக்கிறார், அப்பா பிதாவே, இந்த பாத்திரம் எவ்வளவு கொடுமையானது இல்லையா? அதை மற்றவருடைய பாவங்களை சுமந்து ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றுவது எத்தனை பெரிய ஒரு வேதனை உள்ளது. ஆண்டவர் சொல்றாங்க, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், உம்மால் எல்லாம் கூடுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் ஆனாலும் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆகட்டும் சொல்லி ஜெபத்தோடு கூட தன்னை தம்மை அவர் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு, அவரை அனுப்பினதான பரிசுத்தமுள்ள பிதாவாகிய தேவனுக்கு, அவருடைய சித்தத்துக்கு இரட்சகர் அப்படியே தம்மை ஒப்பு கொடுக்கிறார். அவர் கெத்செமனேயிலே செய்த ஜெபம் ஊக்கமான ஒரு ஜெபம் இல்லையா? கண்ணீரோடும் சத்தத்தோடும் அவர் ஜெபித்தார். இந்த நேரத்தில் தான் சீஷர்களும் கூட ஜெபிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். நீங்கள் வாங்க, ஜெபம் பண்ணுங்க, என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களை தனியாக அழைச்சிட்டு வர்றார். மூணு பேரை. அந்த பனிரெண்டு பேரில் ஒருவன் துரோகியாக மாறி போனான். இல்லை, மற்றவர்களில் மூன்று பேரை விசேஷமாக அவர் தம்முடைய ஜெப இடத்துக்கு கொண்டு போகிறாங்க கெத்செமனே தோட்டத்தில். ஆனால் சீஷர்கள் தூங்கினார்கள்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. தூக்கம்.
துக்கத்தினாலோ வேதனையினாலோ அல்லது சரீர பலவீனத்தினாலோ அவங்க நல்லா தூங்குறாங்க. விழித்திருக்க வேண்டிய நேரத்தில் அவங்க தூங்குறாங்க. இதான் நமக்கு இன்னைக்கு தியானிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாயிண்ட். எந்த நேரத்தில் ஆண்டவர் அவங்களை எப்பொழுதுமே தூங்காதீங்கன்னு சொல்லலை இல்லையா? அவரோடு கூட இருந்த பொழுது என்ன, அவங்களும் தூங்க தான் செய்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க உபவாசிக்கலை, அவங்க சரியாக ஜெபிக்கலை. ஜெபிக்க ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் அவர் அவங்களோட கூட இருந்ததுனால இல்லையா, மணவாளன் அவங்களோட கூட இருந்ததுனால, தேவனே அவங்களோட கூட இருந்ததுனால அவங்க உபவாசம் பண்ணலை. அவங்க அழுது ஜெபிக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை, ஏன்னா அவர் கூடவே இருக்கிறாரு. சரியா? ஸோ நல்லா தூங்கியிருப்பாங்க, நல்ல அவரோட கூட உற்சாகமாக இருந்திருப்பாங்க. அப்பெல்லாம் அவங்கள தூங்க வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இப்பொழுது ஜெபிக்க வேண்டியதான தருணத்தில், எந்த நேரத்தில் தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த நெசசிட்டி வந்தபோது அவர் ஜெபிக்க சொல்றார். வாங்க என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்க தூங்கி போயிட்டாங்க, தூங்கிட்டாங்க. ஜெபிக்க வேண்டிய நேரம் என்று ஒன்று உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே விழித்திருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாங்க? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து அப்படின்னா நல்லா கவனிச்சுட்டு வாங்க நண்பர்களே, தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. விழித்திருந்து அப்படின்னா ஜாக்கிரதையாக இருந்து, பி விஜில், பி கேர்ஃபுல், ஜாக்கிரதையா இருக்கணும். சூழ்நிலைகள் எப்போ நமக்கு விரோதமாக வரும் அப்படின்றத நாம் நிதானித்து அறியணும். நல்லா கவனிக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகள், பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்கள் எல்லாவற்றையுமே நிதானித்து அறியக்கூடியவர்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். சிம்சோன் ஊக்கமாக ஜெபித்தார். அந்த தூண்களை பிடிச்சுக்கிட்டு ஜெபித்தார் இல்லையா? சாகும்போது கடைசி நேரத்தில் ஆண்டவரே என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும்னு ஜெபித்தார். ஆனால் இது காலம் கடந்த ஒரு ஜெபம். கண்கள் பிடுங்கப்பட்டு போயிருச்சு, பலன் போயிருச்சு, வேடிக்கை பொருளா மாறிட்டாரு, மாவரைச்சிட்டு இருக்கிறாரு. எல்லாம் போன சூழ்நிலையில அவர் ஜெபித்தார். ஆனால் அந்த ஜெபத்துக்கும் தேவன் பதில் கொடுத்தாங்க. ஆனால் இது காலம் கடந்த ஜெபம். இதே ஜெபத்தை சிம்சோன் தெலீலாளுடைய மடியிலே படுப்பதற்கு முன்பு தேவ சமூகத்தில் ஜெபித்திருந்தால் தேவன் நிச்சயமாகவே அந்த ஆபத்திலிருந்து அவரை காப்பாற்றி இருக்க முடியும். இதெல்லாம் யார் நிதானித்து அறியணும் அப்படின்னா கர்த்தருடைய பிள்ளைகள் நிதானித்து அறியணும். ஆவியானவர் நம்மை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை ஏவிக்கிட்டே இருப்பாங்க. நம்மை வந்து அவர் நடத்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த உணர்வை கொடுப்பாங்க. அப்படி தேவனால் நாம் வந்து ஏவப்படும் பொழுது என்ன, அவர் நமக்கு உணர்த்தும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். We should be very vigil.
நமக்கு தேவன் நல்ல ஞானத்தை கொடுத்துருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவிக்குரியவர்கள், எல்லாவற்றையும் நிதானித்து அறியக்கூடியவர்கள். நான் சொல்றது சப்ஜெக்டை நல்லா கவனிங்க. விழுந்து போய் ஜெபிக்கிறது இல்லைங்க, விழுவதற்கு முன்பு ஜெபிக்கிறது. அடிபட்ட பின்பு ஜெபிக்கிறது இல்லைங்க, அடிபடுவதற்கு முன்பு ஜெபிக்கிறது. கவனிக்கிறீங்களா? அதுதான் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு அர்த்தம். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாங்க சீஷர்களுக்கு? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு, அப்பா நீங்க போய் சோதனையில சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, அதுல மாட்டிக்கொள்ளாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருந்து ஜெபம் பண்ணுங்கள், அல்லது ஜெபிப்பதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். அதுக்கு பேர் தான் விழித்திருந்து. சரியா? இப்போ ஆண்டவர் ஜெபித்ததினால் கெத்செமனே தோட்டத்துல அவர் சிலுவையை லகுவாக சந்தித்தார். தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு, தேவனுடைய பலன், பரிசுத்தாவியானவருடைய பலன் அவரோடு கூட இருந்தது. அதனால சிலுவையை சுமந்து அவர் அவமானத்தை எண்ணாமல் அந்த சிலுவையை சகித்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். ஆனா நீங்க பாருங்க, கெத்செமனே தோட்டத்துல தூங்கி போன சீஷர்கள் அவரை மறுதலித்தார்கள். கவனிக்கிறீங்களா? அவரை மறுதலித்தார்கள். அப்போ அந்த முக்கியமான கட்டத்திலெல்லாம் நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். நம்மை சுற்றிலும் சோதனை, நம்மை சுற்றிலும் பாவம், நம்மை சுற்றிலும் பாரங்கள். நம்ம ஜெபிக்கணும், உஷாரா இருந்து ஜெபிக்கணும். கவனிக்கிறீங்களா? இதுல ரொம்ப முக்கியமா நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவர் சீஷரை பார்த்து என்ன சொல்றாங்க? நீங்கள் சோதனைக்குட்படாதபடி எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லிட்டு, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. ஒரே மனுஷனுக்குள்ள ஆவியும் இருக்கு, மாம்சமும் இருக்கு. சரியா? நாம் எப்போதுமே வெறும் ஆவிக்குரியவங்கன்னு சொல்ல முடியாது. We are also in flesh. நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. இந்த ஆவி பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூடவே பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனா நாம் உயிரோடு வாழும் நாளெல்லாம் நாம் மாம்சத்திலும் இருக்கிறோம் இல்லையா? We are subject to this body. நாம நமக்கு ஒரு சரீரம் இருக்கிறது. மாமிசம், ஃப்ளெஷ் பலவீனம் உள்ளது. அதற்கு சோர்வு வரும், அதற்கு சலிப்பு வரும், அதற்குள்ள நிர்விசாரம் வரும், கோபம் வரும், எரிச்சல் வரும், இச்சைகள் வரும், பெருமை வரும், தூஷணம் வரும், பொல்லாத சிந்தைகள் வரும். ஆனால் இவைகளுக்கு மத்தியிலே ஆவியினால் மாம்சத்தின் கிரியைகளை நாம் அழிக்கவே அழிக்கப்ப அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கவனிக்கிறீங்களா பிரதர்ஸ்? அன்பு கர்த்தருடைய ஊழியக்காரரே, கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை கவனிக்கிறீங்களா? நம்மிடத்துல ஒரு பலவீனம் உண்டு, மறந்துடாதீங்க. பவுல் சொல்றார், என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? நான் என்னை நானே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு.
எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை குறித்து நான் என்னை உயர்த்தி கொள்ளாதபடி. ஏன்னா இந்த மாம்சம் பெருமை கொள்ளக்கூடியது, மனுஷனுடைய மனம் பெருமை கொள்ளக்கூடியது, தேவனுக்கு விரோதமாகவே எழும்பக்கூடியது. மாம்சத்தை பற்றி ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் பவுல் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். மாம்ச சிந்தையே தேவனுக்கு விரோதமான ஒரு பகைதான். என்னன்னா நம்ம ஜீவிய காலமெல்லாம் இந்த மாம்சத்தோடு தான் வாழ வேண்டி இருக்கிறது. அதனால தான் புத்தியுள்ள ஆராதனை என்பது இந்த மாம்சத்தை ஜீவ பலியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்பது. கவனிக்கிறீங்களா? கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகையினால் ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம் உள்ளது. இதை அறிந்திருக்கிற நாம அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக, you should be very careful, we should be very careful. கிறிஸ்தவ வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, விசுவாசம் உள்ள வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். Because we all are in flesh. நம்முடைய ஆவி ரொம்ப உற்சாகம் உள்ளது, கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்ய துடிக்கும். ஆனால் மாம்சம் நம்மை பலவீனத்துக்குள்ளே இழுத்து செல்லுகிறது, இச்சைகளுக்குள்ளே இழுத்து செல்லுகிறது. கவனிக்கிறீங்களா? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்குள்ளே வேகமாக கொண்டு போக பார்க்குது. கலாத்தியர் ஐந்து பதினேழுல பவுல் சொல்றாரு, மாம்சமும் ஆவியும் ஒன்றைக்கு ஒன்று விரோதமா இருக்கு, நாம் செய்ய வேண்டியவைகளை செய்ய முடியாதபடி தடை பண்ணுது. ஆகையினால் எப்பொழுதுமே ஆவியிலே பலன் கொண்டு நம்முடைய ஸ்பிரிட்ல எப்போதும் உற்சாகமாக இருக்கணும். அதுக்குத்தான் நமக்கு ஜெபம் வேண்டும். We have to pray, we have to pray. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க சும்மா ஜெபம் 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 ஜெபம், என்னங்க ஜெபம், எதுக்குங்க ஜெபம் அப்படின்னா, முதலாவது நம்மை ஜெயிப்பதற்கே நமக்கு ஜெபம் வேண்டும் இல்லையா? நம்முடைய சித்தத்தை ஜெயித்து தேவ சித்தத்தை நம்ம செய்யணும் அப்படின்னாலே நமக்கு பலன் வேண்டும், அதற்கு ஜெபம் வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து ஜெயம் எடுத்தார். அதுதான் எபிரேயர் ஆக்கியோன் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் இல்லையா கண்ணீரோடும் வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டார். பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டார். ஸோ ப்ரே, நமக்காக ஜெபிக்கணும், நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், தேசத்துக்காக ஜெபிக்கணும். நம்முடைய இரட்சகர் சொன்ன வார்த்தை சீஷர்களை பார்த்து, அவருக்கு தெரியும் இந்த சீஷர்கள் தான் உலகத்துக்கு சாட்சியாக போக போகிறாங்க, தேவ ராஜ்யத்துக்கு தூண்களாக நிற்க போகிறாங்க. அப்போ அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், எவ்வளோ உஷாராக இருந்து ஜெபிக்கணும். அநேக நேரம் நிர்விசாரம் வருது நமக்கு, பார்த்துக்கலாம், அதை பார்த்துக்கலாம், இதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எப்போதும் ஜாக்கிரதையாக இருந்து ஆவியிலே பலன் உள்ளவர்களாக, ஆவியிலே அனல் உள்ளவர்களாக, தேவனுடைய ஒத்தாசையோடு கூட இந்த உலகத்தை ஜெயிக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரியா? அதனால ஆண்டவர் சொன்னாங்க, ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் ஆவி உற்சாகம் உள்ளது தான், ஆனால் மாம்சம்னு ஒன்று இருக்குது, ஏன்னா அது பலவீனம் உள்ளது. ஆகையினால் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு எப்போதும் ஜாக்கிரதையாக இருந்து ஜெபம் பண்ணுங்க. நான் நிற்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. நாம் நிற்கிறோம் அப்படின்னா, நம்ம கால் சருவ சறுக்காதபடிக்கு நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் தேவனுடைய கிருபை, அவருடைய தயவு. ஆகையினால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. Be careful, be watchful and pray, be vigil. சரியா? அப்பொழுது நாம் உலகத்தை ஜெயிப்போம், சோதனையை ஜெயிப்போம். அப்போதான் நம்ம நல்லா ஜெபித்து தேவனோடு நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது தான் அவருடைய வருகையில் அவருக்கு முன்பு நம்மால் காணப்பட முடியும். அவரோடு கூட நாம் ஐக்கியமாக இல்லைன்னு வைங்களேன், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போவோம், தோற்று போய்விடுவோம். ஆகையினால் ஜெபத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜெப நேரத்தை நீங்கள் வைத்து கொள்ளுங்க. நமக்காகவே நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலாவது நமக்காக ஜெபிக்கணும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, நம்முடைய ஜெப ஜீவியம், நம்முடைய பரிசுத்த ஜீவியம், நம்முடைய விசுவாச வாழ்க்கை என்ன, அதன் பின்பு நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஊழியம், அதன் பின்பு ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே கதறி ஜெபிக்க, இப்படி எல்லாவற்றுக்காக தேவனையே சார்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். காரணம், நாம மாம்சத்தில் இருக்கிறோம், ஸ்டில் இன் ஃப்ளெஷ். மாம்சமோ பலவீனம் உள்ளது. ஆவியினால் மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்னு பவுல் சொல்றதை பார்க்கிறோம். ஆகவே என் அன்பு நண்பர்களே, பவுலுக்கு தேவன் கொடுத்திருந்த கிருபை எவ்வளவு விசேஷமானது பாருங்க. அவர் சொல்றாரு, நான் என் பலவீனத்தை குறித்து, என் மாம்சத்தில் உள்ள பலவீனத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட முறையிட்டேன், அழுதேன், ஜெபித்தேன், மூன்று முறை விண்ணப்பித்தேன். ஆண்டவர் சொன்னாங்க, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாக விளங்கும். Hallelujah, glory be to God. கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய செய்தியினுடைய கரு இதுதான், ஜெபிக்காமல் இருந்துடாதீங்க.
நம்முடைய பலன் ஒன்றும் இல்லை அப்படின்றத நினச்சிக்குங்க. அவரோடு கூட இணைந்து இருக்கும்போது பாருங்க, ஆண்டவர் சொன்னாங்க, கொடியானது செடியிலே நிலைத்திராவிட்டால் அது அறுக்கப்பட்டு போயிடும், வெட்டப்பட்டு போயிடும், காய்ந்து போயிடும். நிலைத்திருந்தால் அது அதிக கனிகளை கொடுக்கும். ஆகையினால் கர்த்தரோடு இணைந்திருப்போம், கர்த்தரோடு இசைந்திருப்போம், கர்த்தரோடு ஒரே ஆவியாக இருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை கரை திரை இல்லாத பரிசுத்தவான்களாய் காத்துக்கொள்ள இரக்கமும் உண்மையும் உள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை விட்டுடாதீங்க. தாவீது சாலமோனுக்கு சொன்ன அறிவுரை அதுதான். மகனே, நீ கர்த்தரை விட்டுட்டு அவர் உன்னை விட்டுருவாருப்பா. அவரை நித்தமும் தேடு, சீக் ஹிம் எவ்ரிடே. அதே தான் பவுலும் தீமோத்தேயுக்கு சொல்றார். நம்ம அவரை மறுதளிச்சுட்டு அவர் நம்மளை மறுதளிச்சிருவாருப்பா, விட்டுறாத. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஹல்லேலூயா. சரியா? உங்க இருதயம் கலங்காம இருக்கட்டும். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மை சுற்றிலும் தீமை வேகமாக வளருது, அசுத்தம் வேகமாக வளருது. ஒரு காலத்தில் பார்க்க கூடாத காட்சிகளெல்லாம் இன்றைக்கு கையிலேயே பார்க்கக்கூடியதான வாய்ப்பு வந்து நிற்குது. சோதனை நெருங்கிருச்சு, நம்மை சுற்றிலும் பாவம் நெருங்கிருச்சு, நம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் பாவம் நெருங்கிருச்சு. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிறது. உலகம் இன்னும் அதிகம் அதிகமாக கேட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இச்சையினால உலகத்துக்கு உண்டான கேடுன்னு பைபிள் எழுதியிருக்கு பாருங்க, அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு உலகம். இதன் மத்தியில கர்த்தருக்காய் வாழணும்னா ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஜாக்கிரதையா இருந்து ஜெபம் பண்ணுங்க, சூழ்நிலைகளை பார்த்து ஜெபம் பண்ணுங்க. நமக்கு தெரியும் மேகம் இருண்டா மழை வரும்னு தெரியும். அதே போல சூழ்நிலைகளை பார்க்கும்போது, இருட்டை பார்க்கும்போது என்ன, ஐயோ இந்த காரியம் என்னை ஆண்டவரை விட்டு பிரிச்சிருமோன்னு நீங்க நினைக்கும் பொழுதெல்லாம் ஓடி அவருடைய பாதங்களை உறுதியா பிடிச்சுக்கங்க. சோதனைக்குட்படாதபடிக்கு, அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால் விழித்திருப்போம், ஜெபிப்போம், கர்த்தர் நம்மை நடத்துவார். விழுந்துடாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் விழுந்து போயிடக்கூடாது, சரியா? சாய்ந்து போயிடக்கூடாது. கர்த்தரை உறுதியாக பிடிச்சிக்கணும், தோத்து போயிடக்கூடாது. ஜெயம் கொள்ளுகிறவன் தான் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்கிறான்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க, சரியா? ஸோ ஜாக்கிரதையா இருங்க. ஆபத்து எந்த விதத்திலும் வரும்.
சோதனை எந்த விதத்திலும் வரும், இப்படித்தான் வருதுன்னு சொல்ல முடியாது. நாம ஜாக்கிரதையா இருந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தர் நிச்சயமா ஜெயத்தை கொடுப்பார். ஏன்னா நம்ம அவரை சார்ந்து கொள்றோம் இல்லையா? விசுவாசத்தின் வெளிப்பாடு ஜெபம். கர்த்தரை சார்ந்து கொள்றோம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இந்த இனிய காலை பொழுதுல நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வாத வேதத்தை தியானிக்கும்படி நீங்கள் பாராட்டின இரக்கங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. விழித்திருந்து ஜெபிக்க நீங்கள் சீஷரை பார்த்து சொன்னீங்களே, அதை ரொம்ப சுருக்கமாக தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்கப்பா. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபையும் பலனும் கொடுங்க. அதிக ஜாக்கிரதையாக இருந்த உலகத்தினால் கரைபடாதபடி எங்களை காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க. உங்களை உறுதியாய் நம்பி உம்மையே சார்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. கொடி செடியிலே நிலைத்திருக்கிறது போல நாங்கள் உண்மையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you. Bye bye.